இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி புனித பிளெய்ஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, புனித பிளெய்ஸ் என்பவருடைய பெயரை கேட்டாலே எல்லாத்துக்குமே ஒரு நிகழ்வு நினைவுக்கு வரும். இவருடைய இந்த நினைவு நாளில் எல்லா திருக்கோயில்களிலும் திருப்பலி முடிந்த உடனேயே புனித பிளெய்ஸுக்கான ஒரு ஜெபம் ஏறெடுக்கப்படும். அதாவது தொண்டை சம்பந்தமான நோய்கள் இருப்பவர்கள், தொண்டையில் கேன்சர் உள்ளவர்கள் அல்லது தொண்டையில் கட்டி உள்ளவர்கள் இந்த அருமையான நாளில் குருக்களிடத்தில் வருகிற நேரத்தில் இரண்டு மெழுகுதிரிகளை அவர்களுடைய அந்த தொண்டை பகுதியில் வைத்து புனித பிளெய்ஸை நோக்கி ஒரு பரிந்துரை ஜெபத்தை செய்வார்கள். உலகம் முழுவதும் நம்பப்படுவது என்னவென்றால், புனித பிளெய்ஸ் அவர்களுடைய பரிந்துரையால் தொண்டை சம்பந்தமான அனைத்து நோய்களும் முற்றிலுமாக குணமாகும் என்பதுதான் பல நூற்றாண்டுகளாக கத்தோலிக்க திருச்சபையில் நம்பிக்கையாக இருக்கிற ஒரு செய்தி. அன்புமிக்கவர்களே, இந்த புனித பிளெய்ஸ் என்பவர் கால்நடைகள், கால்நடை மருத்துவர்கள், தொண்டை மற்றும் தொண்டை சம்பந்தமான நோய்களிலால் அவதிப்படுபவர்கள் இவற்றிற்கான ஒரு பாதுகாவலராக அறியப்படுகிறார். இவருடைய பிறப்பின் காலம் நமக்கு சரியாக தெரியாவிட்டாலும் இவர் இறந்தது திருச்சபையினுடைய வரலாற்றில் நான்காவது நூற்றாண்டில் தியோக்ளோசியன் என்கிற அரசனுடைய கொடுங்கோல் ஆட்சியின் கீழே தான் இவர் மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். செபாஸ்டி நகரத்தினுடைய ஆயராகவும் இந்த புனித பிளேஸ் இருந்திருக்கிறார் என்று இவருடைய வாழ்க்கையை நம்ம வாசிக்கிற பொழுது புரிந்து கொள்ள முடியும். அன்பு மிக்கவர்களே, இவர் இறைவனுடைய அருள் வளத்தால் நோய்களை குணப்படுத்துகிற ஒரு அரிய அற்புத ஆற்றலை பெற்றிருந்தார் என்றும், மனிதர்களுக்கான ஒரு மருத்துவராகவும் விலங்குகளுக்கான ஒரு மருத்துவராகவும் இருந்தார்.
ஆன்மீக மருத்துவராகவும் இவர் வாழ்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். தியோக்ளோஷியன் என்கிற அந்த கொடுங்கோல் அரசன் இவரை கிறிஸ்துவை மறுதலிக்க செய்யும் பொருட்டு கைது செய்து அழைத்து சென்று கொண்டிருந்த பொழுது வழியில ஒரு சிறுவனை இவர் கண்டதாகவும் அந்த சிறுவனுடைய தொண்டையில ஒரு மீன் முள் மாட்டிக்கொண்டு மிகுந்த வேதனையில அந்த சிறுவனை கண்ட இந்த புனித பிளேஸ் அந்த சிறுவனை அழைத்து அவனுடைய தொண்டையில கைகளை வைத்து ஒரு ஜெபத்தை சொல்லி அடுத்த நொடியே தொண்டையிலிருந்த அந்த மீன் முள் வெளியே வந்ததாகவும் அந்த சிறுவன் உடனடியாக குணம் பெற்றதாகவும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இவருடைய நினைவு நாளில் தொண்டை நோயினால் அவதிப்படுபவர்களுக்காக குருக்கள் ஜெபிப்பது இன்றளவும் ஒரு வழக்கமாகவே இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, கிறிஸ்துவுக்காக தன்னுடைய இன்னுயிரை தந்து சாட்சியம் பகிர்ந்த இந்த புனித பிளேஸ் அவர்களுடைய பரிந்துரையால் தொண்டை நோயினால் அவதிப்படுபவர்களுக்கு கூடிய விரைவில் ஒரு அற்புதம் நடக்கவும் நம்முடைய குடும்பங்களில் நம்முடைய வாழ்க்கையாலும் வார்த்தையாலும் இயேசுவுக்கு சாட்சியம் பகர இந்த ஒரு அருமையான தினத்தில் இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் திருத்துதர்கள் வந்து தாங்கள் கற்பித்ததையும் தாங்கள் அறிவித்ததையும் பற்றி சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் களைப்பாய் இருப்பதை கண்ட நமது ஆண்டவர் இயேசு அவர்களை ஒரு தனியான இடத்திற்கு சென்று ஓய்வெடுக்க சொன்னதைத்தான் நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதற்கு பிறகு அவர்கள் சென்ற உடனேயே மக்கள் பெரும் திரளாக நம்முடைய ஆண்டவரிடத்தில் வருகிறார்கள். அந்த மக்களை பார்த்த நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களை தொட்டு குணப்படுத்தினார் என்றும் நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். சமீபத்தில் ஒரு காணொளி ஒன்று நான் கண்டேன். பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த அந்த பயணிகளில் நடுத்தர மனிதர் ஒருவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் ஒரு பெண்ணும் அவருடைய ஏழு வயது மகளும் அந்த பேருந்தினுள் ஏறுகிற பொழுது அந்த சிறிய பெண் குழந்தைக்கு அமர்வதற்கு இடம் கிடைக்கவில்லை. அந்த சிறிய குழந்தையை பார்த்த உடனேயே அந்த நடுத்தர வயது மனிதர் எழுந்து அந்த சிறு குழந்தையை அங்கே அமர செய்துவிட்டு அவர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் நின்று கொண்டிருப்பதை இந்த இருக்கையில் அமர்ந்த சிறு பெண் குழந்தை பார்க்கிற பொழுது அவருக்கு ஒரு கால் ஊனமுற்று இருப்பதையும் அவர் கட்டை காலோடு அந்த இடத்துல நிற்பதையும் செயற்கை காலோடு நிற்பதையும் கண்ட அந்த சிறுமி அந்த மனிதரிடத்தில் சென்று, ஐயா நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், நான் இந்த இடத்துல நின்று கொண்டு வருகிறேன் என்று பாசத்தோடு கால் ஊனமுற்றவரை அதே இருக்கையில் அமரச் செய்த ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வைத்தான் நான் காணொளியில் கண்டேன். அந்த மனிதருக்கு இந்த சிறுமி அமர வேண்டும் என்கிற ஒரு உள்ளுணர்வு, அந்த குழந்தையின் மீது அவருக்கு இருந்த அந்த அக்கறை. ஆனால் அந்த குழந்தைக்கு கால் ஊனமுற்றவர் நம் மீது இரக்கம் காட்டுகிறார், அவர் மீது நாம் பரிவாக இருக்க வேண்டும் என்கிற உள் உணர்வு. ஆகவே அந்த இடத்துல மாறி மாறி அன்பையும் பரிவையும் பகிர்ந்து கொண்ட ஒரு நிகழ்வைத்தான் நான் அந்த பேருந்தில் கண்டேன். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு ஓய்வு கொடுத்ததையும், அதே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆர்வத்தோடு வந்திருக்கிற மக்களுக்கு சுகமளித்து அனுப்புகிற செய்தியை பார்க்கிற பொழுது நமது ஆண்டவர் இயேசுவினுடைய உள்ளம் பரிவால் நிறைந்திருப்பதையும் அன்பால் நிறைந்திருப்பதையும் கருணையால் நிறைந்திருப்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைய நம்முடைய குடும்பங்களில் பிள்ளைகள், பெற்றோர்கள் பரிவு நிறைந்தவர்களாய் இருக்கிறோமா? மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்றோமா? மற்றவர்களுடைய தேவைகளுக்கு நாம் மதிப்பளிக்கின்றோமா என்கிற ஆன்ம சிந்தனையோடு குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்கள், பிள்ளைகள், முதியவர்கள், சிறியவர்கள் அனைவருமே இயேசுவின் சீடர்களாய், சீடத்திகளாய், அன்பு நிறைந்தவர்களாய், பரிவு நிறைந்தவர்களாய், கருணை நிறைந்தவர்களாய் பிறர் மீது அக்கறை கொண்டு வாழ இன்றே தீர்மானம் எடுப்போம். இயேசுவின் உண்மை சீடர்களாய் மாறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.